அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, என்னுடைய எல்லா வீடியோ நல்லா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். யா Allah, என்னுடைய வீடியோ யார் யார் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் பர்க்கத் செய்வாயாக யா Allah. ஆமீன். அவர்களுடைய ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். யா Allah, என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குற ஒவ்வொரு மூமின் முஸ்லிமுடைய வாழ்க்கையிலையும் பர்க்கத் செய்து அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா Allah, இந்த ரம்ஜான் மாதத்தில் நாங்கள் கேட்கும் துவாவை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையில் நாங்கள் கேட்குறோம்ல. யா Allah, என்னுடைய மூமின் முஸ்லீம் கூட நான் எப்போவுமே இந்த தீன் வழியில நான் போயிட்டுருக்கணும் யா Allah. என்னால் என் தீன் என் மக்களுக்கு நல்லதே பண்ணணும் யா Allah. நல்ல விஷயங்கள் நான் சொல்லணும் யா Allah. யா Allah, என் என்னுடைய மக்கள் எல்லாருக்கும் நீ நல்வழி காட்டுவாயாக. ஆமீன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, நோன்பு திறக்கும் போது இதனை ஓதி நீங்கள் துவா கேட்டால் உடனே மின்னல் வேகத்தில் கபூலாகும் மிகவும் பொக்கிஷமான துவா. இப்போ நான் சொல்றது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஏராளமான துவாக்கள் Allah குரானில் குறிப்பிடுகிறான். குரான் பதினாலாவது அத்தியாயத்தில் நாற்பது மற்றும் நாற்பத்தோரு நாற்பத்தொன்னாவது வசனத்தில் இந்த துவாவை Allah குறிப்பிடுகிறான். அது என்ன துவானா, ரப்பி ஜல்னி முகிமஸ் ஸலாத்தி வ மின் சுரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துவா ரப்பனா கஃபர்லி வலி வாலிதையா வல் முமீன யௌம யகுமுல் ஹிசாப். இது பத்து முறை நம்ம ஓதணும். நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உக்காந்து இந்த துவாவை நம்ம ஓதி துவா கேட்டால் Allah நிச்சயமாக இன்ஷா Allah நம்ம எல்லாரோட துவாவும் உடனே கபூல் பண்ணுவான். இன்னொரு தடவை சொல்கிறேன், ரப்பி ஜில் ரப்பி ஜல்னி முஹிமஸ் ஸலாத்தி வ மின் சுரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துவா ரப்பனா கஃபர்லி வலி வாலிதையா வல் முமினீன யௌம யகுமுல் ஹிசாப். ரப்பி ஜல்னி முகிமஸ் ஸலாத்தி வ மின் சுரியாத்தி ரப்பனா வ தகப்பல் துவா ரப்பனா கஃபர்லி வலி வாலிதையா வல் முமினீன யௌம யகுமுல் ஹிசாப். இதனுடைய அர்த்தம், என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோரையும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவனே, எங்கள் பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் இறைவா, என்னையும் என் பெற்றோர்களையும் மூமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கும் நாளில் மன்னிப்பாயாக. ஆமீன். இந்த துவாவை பத்து முறை ஓதி துவா கேளுங்க. நிச்சயமா Allah நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். Allah வின் நல்லடியார்களே, நாமும் இந்த துவாவை கேட்டு பிரார்த்தனை செய்வோம். Allah இந்த துவாவின் மூலம் வெகுமதி நமக்கு தருகிறான்.
இந்த துவாவின் மூலம் பெற்றோர்களுக்கும் துவா செய்கிறோம், உலகத்தில் மூமின்களுக்கும் துவா செய்கிறோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, எல்லாமே நோன்பு திறக்கும் போது ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடுவீங்க. அது என்ன பண்ணுங்க, நல்லா கழுவுங்க. அதாவது உப்பு தண்ணியில் போட்டு கழுவி சாப்பிடுங்க. ஏன்னா நிறைய கெமிக்கல்லாம் கிரேப்ஸில் இருக்குதான். அதனால நல்லா உப்பு தண்ணியில் போட்டு கழுவி சாப்பிடுங்க. ஆப்பிள் வந்து சுடு தண்ணியில் போட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா ஆப்பிளை தோலை உரித்து கட் பண்ணி சாப்பிடுங்க. நாம் Allah நம்ம அனைவருக்கும் ஹெல்த்தான ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கணும். யா Allah எங்களை ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா Allah நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தொழில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். இந்த ரம்ஜான் மாதம் எங்கள் எல்லாரோட துவாவும், என் மூமின் முசல்மான் எல்லாரோட துவாவும் Allah ஏற்றுக்கொள்வானாக. யா Allah ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். என்னோட வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் அப்படி வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.